ஓகே, அண்ணன் தம்பி சொத்தை வாஸ்துபடி எப்படி பிரிக்கிறது, ஸோ பிரச்சனை இல்லாம எப்படி சொத்தை பிரிக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு படத்தோட ஒரு விளக்கம் தானே, ஸோ அதை கவனிங்க.
அண்ணன் தம்பி சொத்து புரியல.
ஓகே, பொதுவாக நம்ம ஊர்ல ஒரு கிழக்கு பார்த்த வீடு அல்லது கிழக்கு பார்த்த சைடு அப்படின்னா வடக்கு பக்கம் உள்ளது தம்பிக்கும், தெற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும். வடக்கு பார்த்த சைட் அப்படின்னா மேற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும், கிழக்கு பக்கம் உள்ளது தம்பிக்கும் சொன்னா இது நடைமுறையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். நீங்க வந்து ஒயிட் மட்டும் ஸோ நீங்க வந்து அண்ணன் தம்பிக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இதுல 2 பேர் இல்லாம 3 பேரோ 4 பேரா இருக்கும் பட்சத்துல ஸோ இந்த பிரிக்கிறதுல நிறைய தகராறுகள் இருக்கு. சரிங்களா? ஓகே, டெஸ்ட் கொடுங்க. ஒரு இடத்தை இப்படி நம்ம பிரிக்க நேர்ந்தால், அதாவது இது ரோடு அல்லது இது ரோடு இப்படி இருக்கு அப்படின்னா இது வந்து இளையவர்களுக்கு, இது மூத்தவர்களுக்கு, இது இளையவர்களுக்கு, இது மூத்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறது உண்டு. ஓகே, இந்த மாதிரிதான் நம்ம ஊர்ல நடைமுறையில் இருக்கக்கூடியது. ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா மட்டும் இல்லை, கர்நாடகா, கேரளா எல்லா ஊர்லயுமே வந்து ஒரு சொத்தை வந்து இப்படிதான் பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வீடு கட்டப்பட்ட வீடையும் கூட 2 பார்ட்டா ஒரு வீடு இப்படி இருக்குதுன்னா இது ஒருத்தருக்கு ஒருத்தர் நடுவில் சுவர் வைத்து பிரிச்சிடுறாங்க. அதே மாதிரி இப்படி இருக்குனாலும் நடுவில் சுவரை வச்சு ரெண்டா பிரிச்சிடுறாங்க. ஸோ இதுல என்ன விஷயம் முக்கியமா கவனிக்கத்தக்க விஷயம் அப்படின்னா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க சுபிட்சமா இருப்பாங்க, இந்த வீட்டுல இருக்கிறவங்க காணாம போயிடுவாங்க. ஸோ அதே மாதிரிதான் இந்த பாட்டுல இந்த வீட்டுல இருக்கிறவங்க மேலும் சுபிட்சம் ஆயிடுவாங்க, இந்த வீட்டுல இருக்கிறவங்க காணாம போயிடுறாங்க.
இது எப்படி கேக்குது?
சோ இந்த மாதிரி நம்ம ஒரு கேஸ் கிடையாது, ஏகப்பட்ட கேஸ் பார்த்திருக்கோம். இதுல இன்னும் கூட சொல்லலாம், ஒரு 3 வீடு இப்படி இருக்கு அப்படின்னா இவரும் காணாம போயிடுறாரு. இங்க ஒரு 3வது வீடு இருக்குன்னா இவரும் காணாம போயிடுறாரு.
முதல் வீடு மட்டும்
முதல் வீடு மட்டும் தப்பிச்சுக்கிடுவாரு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
ஓகே, இதுதான் நம்ம ஊர்ல இருக்கிற நடைமுறை. சார் சிம்பிளா சொல்லிடலாம். சோ இந்த வீட்டுக்கு மட்டும் தான் சன்லைட் கிடைக்கும், கரெக்டுங்களா? அப்ப இந்த வீட்டுக்கு வந்து கிழக்கு மூடப்பட்ட வீடாகவும் இதுல வந்து வடக்கு மூடப்பட்ட வீடாகவும் மாறிடும். சோ வடக்கு மூடனா என்ன ஆயிடும்? பினான்சியலா இஷ்யூ ஆயிட்டு அவன் ஜீரோ ஆயிடும். ஸோ இது வந்து கிழக்கு மூடப்பட்ட வீடுனா ஹெல்த் இஷ்யூ வந்துடும். ஹெல்த்துக்காகவே வந்து அவங்க நிறைய செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நடைமுறை. அதுல வந்து தம்பி வாழ்ந்துட்டாரு, அண்ணன் வீழ்ந்துட்டாருன்ற அந்த ஒரு விஷயம் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இதுல இன்னும் கூட டீப்பா பழைய டஸ்ட் எடுத்துட்டு வந்து தேடி பிடிச்சி சவுத் சைட்ல ரோடு ஓகே, சவுத் சைட்ல ஒரு ரோடு இருக்கு. இதை வந்து ஒருவேளை ரெண்டு பேர்த்துக்கு பிரிக்கக்கூடியது ஒரு சவுத் ஃபேசிங் வீடா இருந்து இதை ஒருவேளை ரெண்டு பேர்த்துக்கு நீங்க பிரிக்க நேர்ந்தா சோ இவங்க வந்து வளர்ச்சியில இருப்பாங்க, இவங்களுடைய லைஃப் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். ஸோ ஏன் அப்படின்னா அந்த லிங்க் போட்டுருங்க, அது கிளியரா இருக்கா?
கிளியர். ஓகே, பார்த்துட்டு நேயர்கள் மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வசந்தன் வாஸ்து சம்பந்தமா ஒரு வீட்டுடைய அமைப்பு எப்படி இருந்தாலும் அதை பதிவு பண்ணி உங்களுடைய விஷயத்தை டவுட்டை கேட்கலாம். நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் இல்ல வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் 8220544911. ஓகேங்களா? இந்த நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே, ஒரு சவுத் ஃபேசிங்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டை ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறோம் அப்படின்னா சோ கிழக்கு பக்கம் உள்ளவங்க சுபிட்சமா இருப்பாங்க, மேற்கு பக்கம் உள்ளவங்க அந்த சந்ததியே காணாம போன கேசஸ் இருக்கு. சோ இது சமீபத்துல கூட நாங்க வந்து அரியலூர் பக்கத்துல ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தப்ப சோ இந்த மாதிரி அண்ணன் தங்கச்சி வந்து ஒரு இடத்த பிரிச்சிருக்காங்க. சோ இந்த வீட்டுல இந்த வீட்டுடைய ஓனர் கிடையாது, ஓனர் அந்த வீட்டுடைய வாரிசுகள் கிடையாது. ஸோ அந்த வீடு நிலை குலைஞ்சு போன கேஸ் நான் பார்த்திருக்கேன். நான் ஒரு சொத்தை ரெண்டு பார்ட்டா பிரிக்கும் பொழுது, சரி, இது எல்லாம் நம்ம ஊர்ல வாஸ்துப்படி இப்படி பிரிக்கணும் அப்படி பிரிக்கணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர சட்ட ரீதியாக ஒரு சொத்தை பிரிக்கிறதுக்கு அரசாங்கத்துல இந்த மாதிரி எல்லாம் அவங்க சொல்லலை. மூத்தவங்க, அதாவது வீட்டுல வயது அதிகமா இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு ரெண்டாவது ஆர்டர் வைஸா பிரிச்சு கொடுக்கறது தான் நம்முடைய அரசாங்கம் சொல்றது. ஸோ இதெல்லாம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நடைமுறைகள். சில இடங்கள்ல வந்து தம்பிக்கு மேற்கும் அண்ணனுக்கு கிழக்கும் சொத்துக்களை பிரித்து இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, சரி, இதுக்கு என்னதான் சார் சொல்யூஷன்? நீங்க இப்படி பிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா அதுக்கும் ஒரு படம் வரைகிறேன் பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், நேயர்கள், வாஸ்து சார்ந்த கேள்விகள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல வந்து எழுதுங்க. அல்லது உங்களுக்கு கால் பண்ணணும்னு ஐடியா இருந்தாலும் கூப்பிடுங்க, அட்டன் பண்ணுவோம், பேசுவோம், உங்களுடைய சந்தேகங்களை கேட்போம். ஸோ
கால் பண்ண வேண்டிய நம்பர் போர்டுல இருக்கு, 8220544911.
இந்த மாதிரி ஒரு காலி இடத்துல என்கிட்ட வந்து என்னுடைய நாலேஜில் ஒருத்தர் வந்து அண்ணன் தம்பிக்கு வீடு கேட்கறாங்க அப்படின்னா, ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த இடத்த வந்து ரெண்டு பார்ட்டா பிரிச்சு, ஸோ இதுக்குன்னு ஒரு செப்பரேட்டான வீடும் இதுக்கு ஒரு செப்பரேட்டான வீடும் கொடுப்போம். ஸோ இதுக்கும் சம இடைவெளிகள் செட்பேக்னு சொல்லுவோம்.
இது வந்து மேல நார்த்ல இருக்கு,
எல்லாமே மேல டூ நார்த்து மேலதான். ஸோ இது இன்ஜினியரிங்ல வந்து காமன் ரூல், இது மேலன்றது நார்த்து தான். ஸோ இந்த பக்கம் ரைட் சைட்ல வந்து ஈஸ்ட்.
சைடு வந்து இந்த சைடு ஈஸ்ட்.
ஒரு வீடு வந்து அண்ணன் தம்பி சொத்து ரெண்டா பிரிக்கிறதுக்கு எங்கிட்ட நாலேஜ் கேட்கறாங்க, பிளான் கேட்கறாங்க அப்படின்னா, ஸோ இதுக்குள்ள ஒரு வீடு தனியாகவும் இதுக்குள்ள ஒரு வீடு தனியாகவும் கொடுத்துட்டு இதுக்கு நடுவில் இடைவெளிகள் நிறைய கொடுப்போம். கொடுத்து இப்படிதான் வீடை கொடுப்போம். ஸோ இது வந்து யாரும் யாருடைய வீடும் இன்னொருத்தர் பாதிக்காத மாதிரி கொடுப்போம். சரி, இப்படி கொடுக்கறதுல ரெண்டு விஷயம் வந்து லைஃப் லாங் காமனா ரெண்டு விஷயத்த கொடுத்துருவோம். என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய செப்டிக் டேங்கும் இந்த வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வாட்டர் டேங்கும் வாழ்நாள் முழுக்க ரெண்டு பேர்த்துக்கும் காமனா தான் இருக்கும். அதை செப்பரேட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கான ரகசியங்கள் வந்து இங்கே சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு வேளை அந்த மாதிரி வீடு இருந்ததுன்னா சொல்லுங்க, உங்க சைட் விசிட் பண்ணி உங்க இடத்துல திசையெல்லாம் பார்த்து உங்களுக்குரிய பிளானை அண்ணன் தம்பி இல்லை அக்கா தம்பி இல்லை ஒரு 3 பேர் இருந்தாலும் என்னால உங்களுக்குரிய பர்ஃபெக்டான பிளான் கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பிளான் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் மிகவும் சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே சார், இந்த மாதிரி 2 பேர் வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை, ஒரு சைட்டு தான் இருக்கு எங்களுக்கு, ஒரே ஒரு சைட்டு தான் இருக்கு, ஆனா 2 பேர் வீடு கட்டிக்கணும், ஒரு 30க்கு 40 தான் இருக்கு, 30-40 தான் இருக்கு, என்ன சார் பண்றது அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா மேல மேல வீடை கொடுத்துருவோம். கீழே ஒருத்தருக்கு, மேல ஒருத்தருக்கு, அதுக்கு மேல ஒருத்தருக்கு வீடை கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்ம ஊர் வழக்கப்படி அண்ணன் மேல இருக்கணும், தம்பி கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அது கூட நம்ம வந்து கண்டிஷனா நீங்க மேலதான் இருக்கணும் கீழே தான் இருக்கணும்ன்ற நம்ம சொல்றது இல்லை. காரணம் என்னன்னா அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுது. சில இடங்கள்ல வந்து என்ன பண்ணிருப்போம்னா, நீங்களே உங்க சாய்ஸ் சீட்டு குலுக்கி போட்டு நீங்க முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட நம்ம அந்த சாய்ஸ் கொடுத்துருவோம். ஓகே, அண்ணன் தம்பி சொத்தை பிரிக்கிறது மட்டும் இல்ல, அக்கா தம்பி தங்கச்சியோ அக்காவோ இல்ல உடன் பிறந்தவருடைய சொத்துக்களை பிரிக்கிறதுல, இடங்களை வீடு கட்டுறதுல, ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது ரொம்ப நுட்பமானது, கவனமா பண்ணணும். ஓகே, அதே மாதிரி சொத்துக்களை பிரிக்கிறதும் இதே போலதான். வீடுகள் கட்டுறதுக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். சொத்தை பிரிக்கிறதுலையும் இந்த சமமான அளவுல ரெண்டு பேர்த்துக்கும் பாதிப்பு ஏற்படாத மாதிரி இந்த கிணறு அமைப்புகளையும் ரோடு அமைப்புகளையும் சரியா வைத்து கொண்டு பிரிக்கிறது சேஃபு. சில இடங்கள்ல வந்து என்னிட்டே கேட்டிருக்காங்க. என்னுடைய கிளைண்ட் என்ன மட்டும் பர்சனலா கூப்பிட்டு எனக்கு வந்து நல்ல சொத்தா வேணும், எனக்கு தெருக்குத்தோ தெருப்பார்வையோ இல்லாம கிணறால பாதிப்பு ஏற்படக்கூடாது, அந்த மாதிரி கூட எனக்கு நெகட்டிவா வராத மாதிரி எனக்கு சொத்தை வந்து பிரிச்சு கொடுங்க, செப்பரேட் பண்ணி கொடுங்கன்னு என்னகிட்டையும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா கூட நாங்க வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Super super. Okay sir, நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அதுல ஒரு கொஸ்டின் படிக்கிறேன். இது சார்ந்த கொஸ்டினா இருக்கு. என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் சார், எங்களுக்கு வடக்கு பார்த்த வாசல், உடன் பிறந்தவர்கள் 4 பேர், எப்படி பிரிப்பது? உங்கள் ஆலோசனை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்.
முன்னாடி சொல்லப்பட்டதுதாங்க. ரெண்டு விஷயம் சொல்லிடலாம். அதாவது ஊர் வழக்குன்னு ஒண்ணு இருக்கு, சிவில் சாசனம்னு ஒண்ணு இருக்கு. சிவில் சாசனம் அதாவது நீங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா கோர்ட்டு வந்து உங்களுக்கு பிரிச்சு வைத்துட்டு முதல்ல மூத்தவங்களுக்கு வந்து முதல் நபருக்கு வந்து சான்ஸ் கொடுப்பாங்க. நீங்க அவங்க வந்து சொத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். அவர் வந்து நடுவில் இருக்க சொத்தை இருக்கலாம், ஓரத்துல இருக்க சொத்தை இருக்கலாம். ஸோ அது வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும், அது அவர் தான் முடிவு பண்ணுவாரு. ஆனா இருக்கு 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 அந்த ஆப்ஷன் இருக்கு.
ஒரு மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு.
இது வந்து கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம்ன்றது சிவில் சாசனத்துல இல்லை. ஓகே, ஒரு நான் வாஸ்து கன்சல்டன்டா உங்களுக்கு ஒரு லேண்டை பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னா, இது இருக்கு அப்படின்னா நான் வந்து எம்டி லேண்டுக்கு சொல்றேன், இந்த வீடு கிடையாது, எம்டி லேண்டுக்கு சொல்றேன். அந்த நேரம் வந்து என்ன பதிவிட்டு இருக்காருங்க, எம்டி லேண்ட் பதிவிட்டு இருக்காரா?
வடக்கு பார்த்த வாசல், பிறந்தவர்கள் 4 பேர், எப்படி இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க.
ஸோ மேபி ஒரு வீடா இருக்கலாம், ஒரே வீடா இருக்கா பெரிய வீடா இருக்கான்னு தெரியல. ஒருவேளை எம்டி லேண்டா இருந்தா இது வந்து கடைசி நபருக்கு, இது வந்து முதலாம் நபருக்கு, ரெண்டாவது நபருக்கு, மூணாவது நபருக்கு, நாலாவது நபருக்கு இப்படி கொடுத்துருவோம். ஸோ இதோடைய சைஸ் வந்து முடிந்தவரை 30-40 இல்ல, அதை விட குறைவு இல்லாம நாங்க பார்த்துக்குவோம். 30க்கு 40 அளவோட கூடுதலா இருந்தா இது மாதிரி செப்பரேட் பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் அந்த சொத்தை வைத்து கொண்டு அதற்குரிய ரூபாய் வாங்கி வேற பக்கம் நீங்க இடம் வாங்கிக்க அப்படின்றது நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். சில கேஸ் வந்து பாத்தீங்கன்னா சொத்து பூர்வீக சொத்து வேணும், குடும்ப சொத்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 10 அடி அகலத்துலாம் சொத்தை பிரிச்ச கேசஸ் எல்லாம் நான் பார்த்து ஸோ தலையில அடிச்சுக்கிட்ட கேசஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த நண்பர் வந்து வடக்கு பார்த்த வாசல்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது ஒரு வீடா ரெண்டு வீடா எவ்வளவு பெரியசு அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த கேள்வி கேட்ட நண்பர் வந்து அவங்களுடைய வரைபடத்தை எனக்கு முறையா வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஸோ உங்களுக்குரிய பதில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்கப்படும்.
Super sir.
வேற யாராவது கேள்விகள் இருக்கான்னு பாருங்க.
கண்டிப்பா சார். இருக்கு. அடுத்த ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. அது சார், என் ஹவுஸ் வந்து வடக்கு பக்கம், ரோடு வந்து தெற்கு பக்கம், வாசல் வந்து கிழக்கு. ஸோ அண்ணன் தம்பி வீடு பிரிக்கணும்னு போட்டிருக்காங்க. எங்க ஊர்ல அண்ணன் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா தம்பி தெற்கு பக்கம் இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ இது சரியா?
ஓகே, அதான் நம்ம முன்னாடி சொல்லப்பட்டதுதான். நம்ம ஊர்ல ஊர் வழக்கம் அப்படின்றது அண்ணனுக்கு தெற்கு பக்கமும் தம்பிக்கு வடக்கு பக்கமும் தான் காலங்காலமா நடைமுறையில இருக்கக்கூடியது. இது எனக்கு தெரிஞ்சு 4 ஸ்டேட்ல தான் நடைமுறையில இருக்கு. பட் ஒரு சில கேசஸ் வந்து தம்பியை வந்து தெற்கு பக்கமும் அண்ணனை வடக்கு பக்கமும் வைக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அதுல எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து அண்ணனுக்கு கொடுப்பாங்க. அவர் ரொம்ப புத்திசாலித்தனமா நல்லா இருக்கிற சொத்தை வந்து எடுத்துக்கிடுவாரு. இப்போ நம்ம வீடியோலாம் அவர் மேபி பார்த்துருக்கலாம். வடக்கு பக்கம் அவர் எடுத்துக்கிறாரு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து குட் ப்ராப்பர்ட்டி, தெற்கு பக்கம் உள்ள ப்ராப்பர்ட்டி வந்து ஸோ அதை நீங்க செலக்ட் பண்றீங்கன்னா அன்னையில இருந்து உங்க லைஃப் வந்து ரிவர்ஸ்ல போறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேபி நீங்க அப்படியே எடுத்தே ஆகணும் அப்படின்னா மொத்தமா அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்க அதுக்குரிய காம்பன்சேஷன் வாங்கிட்டு வேற பக்கம் இன்னொரு வீடு கட்டிக்க பாருங்க. ஸோ அப்படியெல்லாம் செலக்ட் பண்ணாதீங்க. உங்க லைஃப் டே ஒன்ல இருந்து பின்னோக்கி போக ஆரம்பிச்சிடும்.
பிரிக்க.